ராட்டன மிஷின் மாதிரி இருக்குல்ல, இதுல தான் நம்ம வீட்டுக்கு போடுற கதவுலாம் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஸோ இந்த பலகையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா வந்து அறுத்து இந்த மாதிரி நடுவுல பேஸ்ட் போட்டு நல்லா கம்ப்ரஸ் பண்ணி ஜாயின் பண்ணுவாங்க. இந்த ஒரு மிஷின்லயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 12 பலகை வந்து ஒரு மணி நேரத்துல ஒட்டிடுவாங்களாம். இந்த மாதிரி இந்த பலகையை ஒட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்கு மேல நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ மிஷின் வச்சு இந்த மாதிரி என்ட்ரே வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மேல வந்து நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அதை வந்து பாலிஷ் பண்ணி கலர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி பண்ணாதான் இங்க இருக்கு பாத்தீங்களா இந்த மாதிரி லக்ஸுரியான ஒரு டோர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுல இந்த என்கிரேவிங்லாம் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு டிசைன். இது வந்து வீட்டோட மெயின் டோர் தான். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன்லாம் பாருங்களேன், நிலவோடயே வந்து வரும். ஸோ இந்த நிலவெல்லாம் பாத்தீங்கன்னா நிலவுலையும் வந்து ஒரு டிசைன் கொடுத்து டோருக்குமே இந்த மாதிரி வந்து டிசைன் வந்து கொடுப்பாங்க. இதுல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெயின் டோர் இருக்கு. செட்டிநாட் டைப்ல வேணும் அப்படின்னா இதெல்லாம் பாருங்களேன், ரெண்டு டோர் வந்து ஓபன் பண்ற மாதிரி இந்த டிசைனுமே நல்லா இருக்கும். அண்ட் இங்க பாருங்க, இந்த நிலவுக்குமே பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு என்கிரேவிங் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி டோர் மட்டும் கிடையாது, உங்க வீட்டுக்கு தேவையான ஜன்னல்ல இருந்து பெட்ரூம்க்கு தேவையான கதவு வரைக்கும் வந்து எல்லாமே வந்து சுரேஷ் டிம்பர்ஸ் அப்படின்றவங்க வந்து ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்கேஸ் நீங்க வீடு கட்டுறீங்க, உங்க வீட்டுக்கு கதவு நிலவு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா தாராளமா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு.